அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. போக்சோ சட்டமும் கொண்டு வந்தோம், பல போராட்டங்களும் நடத்தி வந்தோம். போக்சோ சட்டமும் கொண்டு வந்தோம், பல போராட்டங்களும் நடத்தி வந்தோம். அதை பார்த்துட்டு திருந்தாத சமுதாயத்தில் எந்த தோட்டாக்கள் வந்தும் பயனும் இல்லை. நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றம் இல்லை, இன்னும் நடக்குது நாட்டுக்குள் கொடுமைகளே. எங்கே போகுது நம்ம தேசம், அட எங்கே போகுது நம்ம தேசம்? ஆத்தாடி அம்மாடி என்ன பண்ண, இந்த அவலத்தை தடுத்து நிப்பாட்ட. பாலியல் வன்கொடுமை கொஞ்சம் இல்ல, பாலியல் வன்முறை கொஞ்சம் இல்ல, நம்ம பாரதத்தில் அதுக்கு பஞ்சம் இல்ல. எங்கே போகுது நம்ம தேசம், அட எங்கே போகுது நம்ம தேசம்? எங்கே போகுது நம்ம தேசம்? எங்கே போகுது நம்ம தேசம்?